இது உங்கள் NathaSadhu தினமும் தியானம். இன்று ஔவையார் குறள்.
போற்றுமிடம். உள்ளத்தினுள் வீற்றிருக்கும் ஒன் பொருளே, உள்ளத்தின் உள்ளேயே உன்னை நான் போற்றுவேனாக. கடலின் உள்ளே இருக்கும் மீனானது நீரை நாடி எங்கும் செல்ல வேண்டியது இல்லை. அதன் உள்ளும் புறமும் நிறைந்திருப்பது நீர். கடவுள் நம் உள்ளத்தினுள் நீக்கமற நிறைந்திருக்கிறார். அவர் சாநித்தியத்தை உணர்வதே நல்ல அர்ச்சனையாகும். உள்ளமே பீடம், உணர்வே சிவலிங்கம், தெள்ளியர் அர்ச்சிக்கும் ஆறு. ஔவைக்குறள்.